இவங்க குடும்பத்துல ரொம்பவே பிரச்சனையா இருக்கிறதுனால காசிக்கு போலாம்னு முடிவு பண்றாங்க. அதுக்காக கையில இருக்க காசையெல்லாம் எடுத்துக்கிட்டு அன்னைக்கு நைட்டு ட்ரெயின்ல ஏறி கிளம்புறாங்க. இவரு எந்த ஸ்டாப்லலாம் ட்ரெயின் நிக்குதோ ட்ரெயின்ல இருந்து இறங்கி டீயை குடிச்சிட்டு இருப்பாரு. சீக்கிரமா டீயை குடிச்சிட்டு ட்ரெயின்ல ஏறாம ட்ரெயினை போக விட்டு ஓடி போய் தான் ட்ரெயின்ல ஏறுவாரு. அன்னைக்கு நைட்டு எப்பவும் போல ட்ரெயின்ல இருந்து இறங்கி ஒரு பையன்கிட்ட டீயை வாங்கி குடிப்பாரு. ஆனா டீ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு டீயை கீழே கொட்டிட்டு காப்பியை வாங்கி குடிப்பாரு. அப்புறமா அந்த பையன் கீழே கொட்டின டீக்கும் சேர்த்து காசு கேட்க, ஆனா இவரு காப்பிக்கு மட்டும் தான் காசு தருவேன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாரு. சரின்னு இவரு கொடுத்த 500 ரூபா நோட்டை வாங்கிட்டு அந்த பையனும் அங்கிருந்து ஓடி போயிருவான். அந்த பையனை துரத்திட்டு இவரும் போக அப்ப கரெக்டா ட்ரெயினையும் எடுத்துருவாங்க. அவரோட ஒய்ஃபு வந்து ட்ரெயினை எடுக்கிறாங்கன்னு கத்துவாங்க. ட்ரெயின் போறதை பார்த்த உடனேயும் இவரும் அந்த பையனை விட்டுட்டு ட்ரெயின்ல ஏறலாம்னு ஓடி வருவாரு. அப்ப அவரோட ஒய்ஃபும் கை கொடுக்க கையை பிடிச்சி ட்ரெயின்ல ஏறுவார்னு பார்த்தா ட்ரெயின்ல இருந்த ஒய்ஃபை கீழே இறக்கி விட்டுறாரு. அதை பார்த்துக்கிட்டே இருந்த பசங்களும் அவங்கள தனியா விடக்கூடாதுன்னு ரெண்டு பேருமே ட்ரெயின்ல இருந்து குதிச்சிருவாங்க. அப்புறம் தான் அவங்களோட தாத்தா மட்டும் ட்ரெயின்ல தனியா போய்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரிய வருது. அப்புறமா இவங்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருக்க ஆபீசர் கிட்ட போய் நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. அவரும் அடுத்த ஸ்டாப்ல உங்களோட தாத்தாவை இறக்கி விட சொல்றேன், நீங்க போய் அவரை கூட்டிட்டு கிளம்பிருங்கன்னு சொல்றாரு. இவங்களும் ஆட்டோவை பிடிச்சி அடுத்த ஸ்டாப்புக்கு போய் தாத்தாவையும் பார்த்தாடுறாங்க. அதுக்கு மேல காசிக்கு ட்ரெயின் இல்லாதனால ஒரு லோக்கல் பஸ்ல ஏறி போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த பஸ்ல ஒருத்தங்க வெத்தலையை போட்டுட்டு எச்சையை முழுங்குறத பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கும் வாந்தியே வந்துருது. அதனால இந்த குடும்பத்தை மட்டும் பஸ்ல இருந்து இறக்கி விட்டு பஸ்ஸை எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறமா இவங்களும் வரப்போற வண்டிக்கிட்டே எல்லாம் லிஃப்ட் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா எந்த வண்டியுமே நிறுத்தாதனால தாத்தா ஒரு ஐடியாவை பண்றாரு. பேராண்டி கிட்ட ஒரு ஆணியை கொடுத்து இதை ரோட்ல வச்சிரு, எப்படி இருந்தாலும் வர வண்டி பஞ்சர் ஆயிரும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ஹெல்ப் பண்ணி நம்மளும் அந்த வண்டியில ஏறி போயிடலாம்னு சொல்றாரு. அவனும் போய் அந்த ஆணியை ரோட்ல வச்சிடறான். அப்ப கரெக்டா வந்த வண்டி கிட்ட இவங்களும் லிஃப்ட் கேக்குறாங்க. அவனும் வண்டியை நிறுத்திடுவான். ஆனா வண்டிக்கு முன்னாடி தான் ஆணி இருக்கும். அதை சொல்லவும் முடியாம எடுக்கவும் முடியாம எல்லாருமே வண்டியில ஏறி உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. வண்டி ஓட்டிட்டு வந்தவன் ஏற்கனவே ஆணியை பார்த்ததுனால ஆணி மேல விடாம வண்டியை லைட்டா திருப்பி வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவான். போற வழியில போலீஸ் செக் போஸ்ட் ஒன்று வரும். அங்க இருந்த போலீஸும் வண்டியோட டிக்கியை துற வண்டியை சோதனை பண்ணணும்னு சொன்னான். ஆனா இவன் டிக்கியை திறக்காம வண்டியை வேகமா எடுத்து செக் போஸ்டையே உடைச்சிட்டு கிளம்பிடுறான். ஏன்னா இவன் யானையோட தந்தத்தை எல்லாம் வண்டியில கடத்திட்டு போயிட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு உள்ள இருந்த ஃபேமிலியும் வண்டியை நிறுத்த சொல்லி சத்தம் போடுறாங்க. இவனும் ஒரு காட்டுக்குள்ள வண்டியை நிறுத்தி இவங்களை எல்லாம் இறக்கி விட்டுட்டு போயிடுவான். அப்புறமா அங்க வந்த லோக்கல் பஸ்ல ஏறி காசிக்கு போய் அன்னைக்கு நைட்டு ஸ்டேவும் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தா அவங்களோட தாத்தா ரூம்ல இருக்க மாட்டாரு. என்னன்னு போய் ரிசப்ஷனிஸ்ட் கேட்டா அவரு காலையில 3 மணிக்கே கிளம்பிட்டேன்னு சொல்றாங்க. இவங்களும் தாத்தா காணங்கிறனால போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனா போலீஸும் இவங்களோட கம்ப்ளைண்ட் எடுத்துக்காம எத்தனை பேர்த்த நாங்க பார்த்திருக்கோம், வயசானவங்களெல்லாம் கொண்டு வந்து காசியில விட்டுட்டு எங்க கிட்டயே ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களான்னு கேக்குறாங்க.
ஆனா இவங்க நாங்களாம் அப்படி இல்லைன்னு புரிய வச்சுட்டு தினமும் காசிக்கு வரவங்க போறவங்க எல்லாம் தொலைஞ்சு போனா மைக்ல அனௌன்ஸ் பண்ற இடத்துக்கு போய் தாத்தாவோட பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா தாத்தா ரொம்ப நாள் ஆகியும் கிடைக்கவே மாட்டாரு. இருந்தாலும் இவங்க தினமும் போய் தேடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிதான் ஒரு நாள் தாத்தாவோட போட்டோவை எடுத்துட்டு போய் சுடுகாட்டுல பார்த்துட்டு இருப்பான். தாத்தாவோட செருப்பு அங்க கிடக்கிறத பார்த்துட்டு தாத்தா தான் இறந்துட்டாருன்னு நினைச்சிட்டு அவங்க ஃபேமிலியே ரொம்ப வருத்தப்படுறாங்க. அடுத்த நாள் அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி கடமையெல்லாம் செய்யணும்னு மொட்டை அடிச்சுட்டு திதியை கொடுக்கலாம்னு காசியில ஓடிட்டு இருக்க நதிக்குள்ள இறங்குவாரு. அப்பதான் இவனுக்கு ஒரு போன் வரும். என்னடான்னு பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரர் போன் பண்ணி வயசானவரை நீங்க இங்க விட்டுட்டு நீங்க காசியில என்ன பண்றீங்கன்னு கேட்பாரு. அதை கேட்டக்கப்புறம் தான் இவனுக்கும் தாத்தா இன்னும் சாகலைன்னே தெரிய வரும். அதை கேட்டுட்டு உடனே வேக வேகமா கிளம்பி சொந்த ஊருக்கு போறாங்க. பார்த்தா தாத்தா வீட்டுல இருக்க மாட்டாரு. என்னடான்னு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட விசாரிச்சா அவர் மறுபடியும் காசிக்கே கிளம்பிட்டாருன்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு இவங்களும் வேக வேகமா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தா தாத்தா ரயிலுக்குள்ளதான் உட்காந்துக்கிட்டு இருப்பாரு. தாத்தாவை வீட்டுக்கு கிளம்பி வர சொன்னா வரமாட்டாரு. சரின்னு இவங்களும் தாத்தா கூடவே காசிக்கு போலான்னு முடிவு பண்றாங்க. ட்ரெயினும் கிளம்பி போய்கிட்டே இருக்கப்ப அங்க வந்த டிடிஆர் டிக்கெட்டை கேட்பாரு. பார்த்தா தாத்தா மட்டும்தான் டிக்கெட் எடுத்திருப்பாரு. இவங்க 4 பேருமே டிக்கெட் எடுக்காதனால ட்ரெயினை விட்டு இறக்கி விட்டுறாங்க. மறுபடியும் இவங்க தாத்தாவை தேடி காரை பிடிச்சி காசிக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க.